Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் நோன்பு ரெண்டு நோன்பு மூணு இந்த இரண்டு நாள் இப்தார் To சஹர் எடுத்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் நோன்பு ரெண்டு அன்னைக்குன்னு வந்து முரல் மீன் தான் வாங்கியிருந்தேன். வாங்கி மீன் குழம்பு வச்சு மீன் பொரித்து அப்புறம் வெண்டைக்காய் பொரிச்சிருந்தோம். அந்த கப்பால் ரெண்டு கப் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். நாலு கப் தண்ணி சேர்த்து விசிலில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்தாருக்காக வடை சுடலாம்னு சொல்லிட்டு உளுந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதையும் தலைவலிக்கிறாப்புல இருந்துச்சு, அதனால் சரி கொஞ்சமாக டீ போட்டு எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துக்கிட்டேன். பப்ஸு வாங்கியிருந்தோம் வெளியில். நெக்ஸ்ட்டு ரோஸ் மில்க்கும் அடித்து எடுத்துருந்தேன். இது வந்து கடலை மாவு சட்னின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அவ்வளோக்கா டேஸ்ட்டாக இல்லை, ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. லெமன் சர்பத்து தான் நாங்கள் வந்து பண்ணேன். ஆனால் வந்து தேங்காய் குடிக்கணும் போல் இருந்தனால கொஞ்சமாக தேங்கும் போட்டு வச்சுக்கிட்டோம். அப்புறம் பப்ஸும் வாங்கியிருந்தேன். அவ்வளவுதான் நமக்கு வந்து நோன்பு ரெண்டோடைய இஃப்தாருக்கு இவ்வளோ தான் நம்ம செஞ்சுருந்தோம். இது எங்கள் ஊர் நோன்பு கஞ்சி. செகண்ட் நோன்பு அன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் அன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப கெட்டியாகவும் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் நோன்பு கஞ்சி பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இது நோன்பு மூணு அன்னைக்கு எடுத்த வீடியோ. நான் வந்து பருப்பு சாரி சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பார் வச்சு அப்புறம் காடையும் சிக்கனும் வாங்கி பொரித்தோம். நார்மலாக காடை வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா நாற்பது ரூபா தான், அதுக்கு மேலே நான் வந்து வாங்கினது கிடையாது. இப்போ காடையோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு காடை வந்து ஐம்பது ரூபா. சிக்கனே சின்ன சின்னதாக கட் பண்ணி தந்துட்டாங்க. நான் சிக்கன் பொரிக்கிறதுக்கும் காடை பொரிக்கிறதுக்கும் தேவையான மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சுட்டேன். பக்கத்துலேயே சாம்பாருக்கு விசிலில் காய்கறிலாம் நல்லா போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். பருப்பையும் அடித்து எடுத்து சேர்த்துக்கிட்டு இப்போ தாளித்து எடுத்துக்கிட்டேன். இது வெண்டைக்காய் வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி போட்டால் தான் அந்த வளவளப்பு தன்மை வராது, சாம்பாரில் ஒட்டாமல் இருக்கும். இல்லைன்னா அப்படியே கலந்துக்கிட்டு ஒரு மாதிரியாக வளவளன்னு இருக்கும் சாம்பார். இப்படி வச்சா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். நல்லா சாப்பிட்டா நல்லா வெந்து வந்துருந்துச்சு. நான் வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்காக ஒரு எக் எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சமாக எக் இருந்துச்சு, அதையும் அதில் ஓரமாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன். சிக்கன் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சஹருக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடலாம் வாங்க. ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து சாம்பார். நார்மலாக சாம்பார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். பசங்க வந்து பொரித்து முடித்ததும் கொஞ்சம் சும்மாவே சாப்பிட்டுட்டாங்க. சாம்பார் ரொம்ப கெட்டியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் அன்னபூர்ணா சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான், சஹர் வச்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இனி நம்ம வந்து ஈவினிங் இப்தாருக்குள்ளே வீடியோவை பார்க்கலாம்.
டேட்ஸ் எடுத்துக்கிட்டேன். நான் டேட்ஸ் சாப்பிட மாட்டேன், பசங்களுக்காக எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ரோஸ் மில்க்கு, அப்புறம் உளுந்த வடை. நான் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதையும் பசங்களுக்கு வந்து ஆப்பிள் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். எங்களுக்கு வந்து நான் ஆரஞ்சு பழம் எடுத்து வச்சுக்கிட்டேன். சஹருக்காக கொஞ்சமாக பனானா வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து பசங்க ப்ரெட் ஆம்லேட் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் போட்டு கொடுத்துட்டேன். Okay guys, thanks for வாட்சிங்.